ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி நாடக மன்றம். ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி நாடக மன்றம். எங்கள் கம்பெனி ஆசிரியர் திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் வட்டம் நட்சத்திர கோவிலை சேர்ந்த பி எம் வடிவேல் அவர்கள். பி எம் வடிவேல் அவர்கள். இன்னும் எங்கள் கம்பெனி துணையாசிரியர் திருவண்ணாமலை மாவட்டம் தங்க வட்டம் புதுப்பாளையத்தை சேர்ந்த கே ராஜாமணி அவர்கள்.
மாவட்டம் சேர்ந்த
கே ராஜாமணி அவர்கள். இவர்கள் குழுவினரால் இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகம் கந்த புராணத்திலே ஒரு பாகமாக விளங்கக்கூடிய கண்டன் கார்கோடகன் வதை அல்லது சிவசுப்பிரமணிய ஜோதி அவதாரம். கண்டன் கார்கோடகன் வதை அல்லது சிவ சுப்பிரமணிய ஜோதி அவதாரம். இந்த நாடகத்திலே சொல் குற்றம், பிழை குற்றம், மேடை குற்றம், தாள குற்றம், நடுவப்பாவை யாதொரு குற்றங்கள் இருந்தாலும் தங்கள் வீட்டில் சிறிய பிள்ளை தவறு செய்தால் எப்படி மன்னிக்கிறீரோ அத்தன்மை போல் எங்களையும் எங்கள் நாடக பிள்ளையை மன்னிக்குமாறு உங்கள் பாதத்தை தொட்டு வருகிறேன். பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம் பேத்தா விறகு காகுமா ஞான தங்கமே தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா ஞான தங்கமே தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா. பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம் பேத்தா விறகு காகுமா ஞான தங்கமே தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா ஞான தங்கமே தீயிலிட்டா கரியும். கட்டழகு மேனியப்பா கொட்டு குங்குமா வட்டமிடும் காளையப்பார் வாட்ட சாட்டமா வட்டமிடும் காளையப்பார் வாட்ட சாட்டமா கூலி பொன்னும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வைத்தாரே இவரே போன வருஷமாய் நம்பி வித விதைத்தாரே.
ஒரு மூட்டை கட்டி போட்டு வச்சாரு. அவரு போன வருஷம் எனக்கு எழுதி வச்சாரு.
ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு.
ஏட்ட கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சார். ஈசன் அறுவடையே அறுக்கும் முன்னே விதைகளாகுமா? ஆண்டவனே உன் படைப்பில் இத்தனை வேகமா? அறுவடையே அறுக்கும் முன்னே விதைகளாகுமா? ஆண்டவனே உன் படைப்பில் இத்தனை வேகமா? பத்து புள்ள பிறந்த பின்னோ எட்டு மாசமா? பத்து புள்ள பெற்ற பின்னோ எட்டு மாதமா? இந்த பாவி மகன் எந்த நாள் கர்ப்பவேசமா? பார்த்தா
மப்பு
புலவன் செய்வத சொப்பு, கூழுக்கு போடுவத உப்பு, என் மொண்டாட்டிக்கார குப்பு, பேசுனா நேத்து கொடுத்த நாலு குத்து, உடனே ரெண்டு பெத்து, கேட்டா விழா ரத்து, கையில் இருக்கிற சொத்து ஒண்ணு முக்காலா வித்து பொறி திருவிட்டு திருப்பூர்ல கூட்டு வைக்கிறான்னு திருத்தணமா ரயில் ஏறி வந்தவன்.
உப்பு ஆ எடுத்து ஆ எடுத்து ஆ வித்து ஆ அப்ப ரயில்வே திருடா நீ திருடா
பவுத்துல பூளை வச்சு ஏறிக்கிறான் அதை.
யாரா அங்கே எழுதிருப்பான், மண்டே தான் எழுதிருப்பான்.
ஓ ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தலையா மாத்தி ஏற்றிட்டாங்கன்னு நினைச்சுக்கிறேன் இவ்வளவு நாளா.
அவங்க எழுதல, நீ எழுதி மாறி மாறி மாறிக்கிற.
நான் தான் மாறி போய்க்கிறேன்.
ஆமா.
ஒரு வாரமாக நான் தான் மாறி போய்க்கிறேன், வேற யாரும் மாறல.
ஆ
ஏன் தெரியுமா திருப்பூர்ல இருந்து திருத்தணமா ரயில் ஏறி வந்தேன்?
ஏம்பா?
திருப்பூர்ல வேலை செஞ்சு வந்தேன்.
ஆ ஆ
ஊர்ல திருவிழான்னு போன் பண்ணிட்டாங்க. எப்படியா இருந்தாலும் ஊருக்கு போயாவன்ட்டு ஓனராட்ட போய் சம்பளம் கேட்டேன்.
கேட்ட
கோபா வந்து அடுத்த வாரம் ஏத்துறேன், அக்கௌண்ட்ல ஏத்துறேன்ட்டாங்க.
அக்கௌண்ட்ல. ஆ ஆ ஆமா.
எப்படியா இருந்தாலும் ஊருக்கு போயாவன்ட்டு ரயில்ல ஏறி உக்காந்துட்டா பையா.
ஆ ஆ ரயில்ல.
எங்க ரயில்ல ஏறி உக்காந்துனேன்.
ஆ
செக்கிங் வர டைம்ல பாத்ரூம்ல போய் வந்துக்குவேன்.
ஆ
அந்த பாத்ரூம்ல ஒரு வாசனை வந்து போடுறேன்டா.
அது என்ன வார்த்தைன்னு கேக்குறியா?
அதான் என்ன வாசனை?
அதான் கம்பெனி சந்து.
தமிழ்நாடு கவர்மெண்ட் அங்கீகாரம் பெற்று சென்று.
ஆமா.
அதான் சரி போனா போட்டு இந்த பாட்டுல தெருக்குத்துக்கு எடுபடுமா?
ஆ எடுபடாது.
சைலண்ட் சைலண்ட்.
ஏய்
நீயே பேசுறியாடா? சாவுக்குள்ளதான் நேத்தா தாக்கறதுல நீ குருவாடா தாக்கறக்கணும்.
ஏன்டா உரம் கம்ப்ளைண்டா?
இந்த பாட்டுல இந்த தெருக்குத்துக்கு எடுபடுமா?
எடுபடாது.
எடுபடாது.
ஆமா.
தெருக்கூத்து கற்ற ஆதி நாடக முன்னோர்கள் எழுதி வச்சிருக்காங்க.
ஆ ஆமா.
அந்த பாட்டு எடுத்து விட்டோமானால் அண்ட சராசரி ஈரேழு புவனமா கெடுதான் கெடுதான் கெடுதான்.
அப்படியா கேட்டா
வீரத்தில் அதிகம் பெற்ற வீரத்தில தஞ்சத்தாரு.
வீரத்தில் அதிகம் பெற்ற வீரதீர கட்டியக்காரு வீர சூர வீர சூர சமையலக்காரா நீங்க வந்து அரசர் வாசல் ஒருவேளை காராடிதான் வாழு. சமையல காரம் பெற்ற தங்க உதயம் போல, சமையல காரம் பெற்ற தங்க உதயம் போல. ஆ சங்க சங்க அரியன் சொல்லிய சாவையால கையால் பிரித்து முறுக்கு மீசைகள் முகத்தில் பொறி பறக்க, முறுக்கு மீசைகள் முகத்தில் பொறி பறக்க, முகத்தில் முகத்தில் மதில் கையல் பறக்க தக தக தகவன கோலத்தாடிய கொண்டே குலுங்கி நடந்தாருங்க. கோலத்தாடிய கொண்டே குலுங்கி நடந்தாருங்க. அடா சொல்லிய பேரையால் கையால் பிரித்து.
யாராவா டே பையா, என்ன கேட்டா?
ஓ சாப்பாடா
சாப்பாடான்னு கேக்குற.
ஆ
இங்க எங்க உனக்கு ஆகி நிமித்தி வச்சுக்கிறாங்க.
ஏ என்ன?
இப்ப வந்ததுமா சாப்பிட்டல.
ஆமா.
இப்ப எங்க ஒரு மூணு பாட்டு பாட்டு உனக்கு சாப்பாடு கேக்குற?
ஏய் ஏன்னா இவ்வளோ நேரம் சுத்தம் ஒரே பீர் பீர்னு வந்துடும்.
ஆ என்ன? ஆ எங்கடா கோட்டை கோட்டைன்னு வந்தியா?
நான் வரல.
ஒரே பீர் பீர்னு வந்தான்.
என்ன சொல்லாது.
ஏ கோட்டை வரலன்னு கேக்குறான்.
ஆத்தால தானே மூணு குவாட்டர் இஷ்டா மாமா?
யாரு
மூணு குவாட்டர் ஒரே ஆள் குடிக்கிறான்.
இரு, நான் தான் மூணு குவார்டர் ஒரே அமுதா குடிக்கிறேன். அது வாங்கி கொடுத்தது யாரு? நீ தானே.
நானே வாங்கி கொடுத்துட்டு நானே சொல்லி வச்சுக்கிறேன் வாங்கி.
என் தீவனம் இடிக்கிறாங்க மொத்த பேர். ஆனா
எங்கடா ஆபரேஷன் தான்.
ஒரே கிரு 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 கிருன்னு வருதுன்னா.
ஆளு யாரையுமே முன்னோர்கள் சேர்த்து வைத்த சொத்துதான்.
ஆஹா ஆமா, ஆ
நானும் வந்து வெகு நேரமாகி விட்டது. அதை பார்த்தா லைட்டு கூட இருக்கு. அருகாமல் சென்று பார்த்தாலும்
அப்படியாகட்டும்.
யாரப்பா எந்த ஊரப்பா? யாரப்பா எந்த ஊரப்பா?
யாரப்பா இந்த ஊரப்பா,
உன் பேரப்பா எங்க கூறப்பா?
வேறப்பா இந்த கூரப்பா,
பேரப்பா எங்க கூறப்பா?
வேறப்பா இந்த கூரப்பா.
யாரப்பா எந்த ஊரப்பா?
யாரப்பா எந்த ஊரப்பா சூத்துங்கிய போட்டு உக்காந்து வேடிக்கை பார்க்கற கோரப்பா.
ஆ யாராவா போற பாய்க்கு கோணி பாய்க்கு என்னடா வேலை?
கோரப்பாய்க்கு கோணி பைக்கு இங்க என்ன வேலைன்னு கேட்கறேன்.
ஆ ஆமா.
இதை வந்திருக்காங்களே தாய் குலம், தம்பிமார்கள், அண்ணன்மார்கள், தாத்தாமார்கள், கேள்விமார்கள்,
ஏய் ஏய் ஏய், அண்ணன் வந்துக்கிறாரு, தம்பி வந்துக்கிறாரு. நீ அண்ணன் மாறு தங்கச்சி மாறு.
அண்ணன் தம்பி தங்கை தாத்தா பாட்டி பெரியப்பா பெரியம்மா சித்தப்பா சித்தி இவங்கெல்லாம் வந்துக்கிறாங்கல்ல.
ஆ
நம் இவங்கெல்லாம் வீட்டுல இருந்து வரும்போது என்ன எடுத்துன்னு வராங்க?
என்ன எடுத்துன்னு வராங்க?
அவங்க அவங்க அக்காலத்துல மச்சி அக்கலத்துல மச்சி கோரப்பாயும் கோழி பையும் எடுத்துன்னு வராங்க.
என் பாப்பாலத்துல வச்சுன்னு வரியா? ஆ என்னத்துக்கு?
என்னது நம்ம ஆடக்கூடிய கூத்தை பார்ப்பதற்கு.
ஆ ஆ
ஆனா இவங்க புண்ணியம் பண்ணதற்காக நம்முடைய கூத்தை பார்த்துக்கிறாங்க நாடகத்தா.
ஆமா.
அந்த கோரப்பாயும் கோழி பையுங்குது அது என்ன பண்ணுது தெரியுமா?
ஆ என்ன பண்ற?
பொழுது வெளியே வெளியே அவங்க கூத்தை தான் பாக்குது. எப்ப விடுவாங்க விடுவாங்க நாடகத்தை.
என்னத்தா ராஜமாலை ரெண்டு அடி அடிச்சா தானே இருக்கு மனுஷன்.
அந்த ஜாட்டுக்கோழி யாருக்கும் சரியா இருக்காது, ராஜ்மரம் தான் சரியா இருக்கும். ஆமா வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம்.
போனாலும் போட்டோம், ஆளை பார்த்தா வாட்டு சாட்டம் பாக்குற, நல்லா பேசுற.
ஆ
நீ யாரு, எந்த ஊரு, உன்னுடைய மொழி விலாசம்?
என்னுடைய முழு விலாசம் கேக்குறீங்க ஐயா.
ஆமா.
தமிழ்நாடு முத்தமிழ் ஞானமுத்து மெய்ஞானம் வாக்குமை அமிர்தவாக்கு பாலமுத்தம் ரவுடிக போர்.
என்ன தமிழ், என்ன முத்து, என்ன ஞானம், என்ன மெய், என்ன வாக்கு, என்னப்பா? யார் ரவுடி பாலியா? யாரா ரவுடி பாலியா?
ஐயா என் பேரு ரவுடி அண்டு கோபால்.
தெளிவா சொல்லு.
சின்ன வயசுல வீட்டுல ஆடு மாடு வச்சிருந்தேன்.
ஆ
அங்க எங்க தாத்தா பாட்டி எனக்கு வச்ச பேரு கோபாலு.
பாபாலு
மயமாறு இல்லாத காலத்தால மாட்டி ஆட்டி ஒண்ணு முக்காலா விட்டு பொறி திருப்பிட்டு சுத்தி பட்டு போயிருக்கியா.
ஒரு துணுட்டு தான் போய்க்கிறோம். டேய், சென்னை பட்டணம்.
போகாத இடம் இல்ல, வாங்காத சிறப்பு பேர் கிடையாது.
ஆ ஆமா.
மெட்ராஸ்ல வச்சது ரவுடி, வீட்டுல வச்சது கோபாலு.
ஆ ஆ
நீங்க ரெண்டுத்துக்கும் கூட்டி வைங்க.
தான் வந்துக்கிறேன்.
கூட்டி வைக்க வந்துக்கிறான் பங்காளிகிட்ட சொல்ற அதெல்லாம்
சேர்த்து வைங்க. என் பங்காளி ஆட்கள்லாம் இன்னும் செய்ய மாட்டான்.
என்னடா
கூட்டி வைக்க.
ஆமா, என்னுடைய விலாசம் காட்டுங்க. நீங்க யாருங்க?
நாங்களோ ஒரு நாடக நடிகர்கள்.
நாடக நடிகர் என்றால் இந்த நாடகத்திலே ஆண் எத்தனை பெண் எத்தனை?
பதினாறு ஆண்கள், இரண்டு பெண்கள்.
இங்கதான் எனக்கு ரொம்ப சந்தேகமாயி போச்சு.
என்னப்பா சந்தேகம்?
இந்த பதினாறு ஆம்பளை சேர்ந்துன்னு ரெண்டு பொண்ணு என்ன பண்றீங்க?
வெங்காயம் பண்றாங்க.
பதினாறு ஆண்கள் என்று சொல்லக்கூடியது நம்மளுடைய வாயின் மூலமாக இருக்கக்கூடிய பற்கள்.
பற்கள் பற்கள்.
ஆமா, இரண்டு பெண்கள் என்றால் உண்மையே பேசக்கூடிய இரண்டு நாவுகள்.
ஆ ஆ
இது ஆகிய ஒன்றாக வைத்து கிருதாம் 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 என்று வாசிக்கக்கூடிய சூத்திரதாரிகள், நாடக நடிகர்.
நாவுகள். அப்படின்னா நீங்க சப்ப சூத்தாட்டீங்களா?
தொப்பை கூத்தாடிடா சப்ப கூத்தாடிடா.
ஆமா, இந்த விசேஷம் ஆ
இன்றைய விசேஷம் திருவண்ணாமலை மாவட்டம் கலசபாக்க வட்டம்
ஏய் ஆ
கேட்டவரம்பாளையத்தை சார்ந்த ஊர் பொதுமக்கள் யாவரும் ஒன்று சேர்ந்து
ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்று கூடி
ஒன்று கூடி போகுதுன்னு வேற சொல்றேன்.
அதைத்தான் சொன்ன மாரியம்மன் மாரியம்மன்
குலதெய்வமாக விளங்கக்கூடிய மாரியம்மன் கங்கையம்மன் என்று சொல்லக்கூடிய இரண்டு அம்மனுக்கும் கூழ்வாத்து பொங்கலிட்டு அபிஷேக ஆராதனைகளை செய்து அந்த அம்மன் அருளை பெற வேண்டும் என்றால் ஏதாவது ஒரு நாடகம், இசை கச்சேரி இப்படி செய்தால்தான் அம்மன் அருள் பெற வேண்டும் என்று எங்கள் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி நாடக மன்றத்திற்கு அழைப்பு கொடுத்திருக்கிறார்.
ஆ ஏய் ஏய் செய்தி ஏய் ஏய் இசை கச்சேரி ஆ ஏய் ஏய் அழைப்பு கொடுத்து ஆ
எங்களிடத்திலே எட்டு நவரசம் இருக்குது.
ஆ
ஒன்பதாவதாக விகட ரசம் குறைவாகுது.
ஓஹோ, அப்ப வா மிருதங்கா. இப்ப நீங்க மொத்த பேர் எட்டு.
ஆ நாங்க எட்டு, நீ ஒன்னாட ஒன்பது.
அதான் நாங்க மொத்த நீங்க மொத்த பேர் எட்டு, நான் உங்களா கூட சேர்ந்தா நீங்க ஒன்பதா?
ஏன்டா உன்னாடு சேர்த்தா ஏன்டா ஒன்பது? ஏன்டா ஏய், நாங்க எட்டு பேர் ஏற்கனவே இருக்கிறோம்.
ஆ அதான் உங்களா கூட சேர்ந்தா நீங்க ஒன்பது.
ஆ இப்போ எங்களோட நீ சேர்ந்தா நீ யாரு?
அதான் ஒன்பது.
ஆ அதான்
டேய், விகட
ஆ
எதிர்க்கிறவங்க
பாத்திரம் ஒரு கதாபாத்திரத்துக்கு ஆள் இல்லை.
ஆ ஆ என்ன ஆ
உன்னை உன்னை பார்த்தா நல்லா ஆளு பல்லுவோக்கிற
எங்கடா சொல்லி சொல்லி தான் குறைஞ்சி போய்க்குது இந்த ஒரு மாசமா தொடர்ந்து மயிரில் ஏறிக்கிறேன் பத்து கிலோ.
பத்து கிலோ ஏறிக்கிறியடா தம்பியால. அதனால உன்னை தேடி வந்துக்கிறேன்.
ஆ இந்த இந்த இரவு முழுவதும் ஒரு ஆ அதானே அப்படி இரவு முழுவதும் விகடம் செய்து தந்தா போயிட்டு வந்து நீ எவ்வளவு கொடுப்ப?
எங்களுக்கு விகடம் செய்து கொடுக்கணும். ஆமா, ராஜமாலை இட்டும்போ
ஐயோ எங்க சந்தியாச்சு அது.
இது மாதிரியா
சம்பளம் எவ்வளவு கொடுப்ப?
உன் வேலையை பார்த்து கூலி கொடுக்குறேன்டா.
வேலையை பார்த்து கூலி கொடுக்குறேன்.
ஆமா,
இருந்தாலும் வந்திருக்கக்கூடிய மக்களுக்கு அதானே அன்பும் உண்டு பண்பும் உண்டு பாடி ராஜா, நாங்கள் ஆடுகிற ஆட்டம் நீங்க ஜோதி ராஜா.
வந்தனம் போடணும். ஆமா,
அன்பும்
கண்டு கொண்டு பாடு ராஜா, நாங்கள் ஆடுகிற ஆட்டம் இங்கே ஜோடி ராஜா. ஆட்டம் பார்க்க வந்திருக்கும் சபையோரே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம் பெரியோரே. ஆட்டம் பார்க்க வந்திருக்கும் சபையோரே, உங்கள் அனைவரும் வணக்கம் பெரியோரே. ஆட்டம் பார்க்க வந்திருக்கும் சபையோரே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம் பெரியோரே. கூத்து பார்க்க வந்திருக்கும் சிறியோரே, கூத்து பார்க்க வந்திருக்கும் சிறியோரே, ஒரு குறும்புதான செய்ய வேண்டாம் பெரியோரே.
இருக்கு உதயகிரியை பரிமாணம் செய்து வரக்கூடிய கண்டன் என்று சொல்லக்கூடிய அரக்கன் வெளியே வருகிறார். அண்ணவரால் கலை தொடரும்.
ஆ, ஏதான்
ஏதா கிடக்கல.